காலநிலை மாற்றம்தான் மனித சமுதாயம் எதிர்கொள்ள இருக்கக்கூடிய மாபெரும் சவால் இதை நமது அரசு தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறது சொல்வது மட்டுமல்ல அதை எதிர்கொள்வதற்கான செயல் திட்டங்களையும் தீட்டி வருகிறோம் காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ற வகையில் நம்மை தக்க வைத்துக் கொள்ளும் நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வருகிறோம் தமிழ்நாடு பசுமை காலநிலை நிறுவனம் தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம் பசுமை தமிழ்நாடு இயக்கம் தமிழ்நாடு ஈரநிலை இயக்கம் தமிழ்நாடு நெய்தல் மீட்சி இயக்கம் ஆகிய இயக்கங்கள் உருவாக்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றன இது போன்ற இயக்கங்கள் திட்டமிடுதல்கள் வேறு எந்த மாநிலத்திலையும் எடுக்கப்படவில்லை என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் இந்த இயக்கங்களுக்கு கொள்கை வழிகாட்டவும் ஆலோசனைகள் வழங்கவும் காலநிலை மாற்றத்திற்கான நிர்வாகக் குழுவை தமிழ்நாடு அரசு உருவாக்கி பொருளியல் அறிஞர் திரு மாண்டேக் சிங் அல்வாலியா சுற்றுச்சூழல் ஆர்வலர் திரு எரிக் சொல் ஹேம் உலக சுகாதார நிறுவனத்தினுடைய முன்னாள் தலைமை அறிவியாளர் மருத்துவர் சௌமியா சாமிநாதன் நீடித்த கடலோர மேலாண்மைக்கான தேசிய மையத்தினுடைய நிறுவனர் இயக்குனர் பேராசிரியர் ரமேஷ் ராமச்சந்திரன் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய காலநிலை மாற்றம் மற்றும் பேரிடர் மேலாண்மை மையத்தினுடைய முன்னாள் இயக்குனர் முனைவர் ராமச்சந்திரன் பூவுலகின் நண்பர்கள் ஒருங்கிணைப்பாளர் திரு சுந்தராஜன் ராம்கோ சமூக சேவைகள் அமைப்பினுடைய தலைவர் திருமிகு நிர்மலா ராஜா ஆகியோரை உறுப்பினராக நியமித்திருக்கிறோம் காலநிலை மாற்றம் குறித்த தமிழ்நாடு அரசினுடைய மாநில செயல் திட்டத்துக்கு ஒப்புதல் அளிப்பதுதான் இந்த குழுவுடைய கடமை மாநில மற்றும் மாவட்ட காலநிலை மாற்ற இயக்கங்களுக்கு தேவையான வழிகாட்டுதல்களை வழங்குவதும் அரசின் அனைத்து பணிகளும் தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கத்தின் குறிக்கோளோடு இணைந்து அமைவதை உறுதி செய்வதும் இந்த குழுவுடைய கடமை என்னுடைய தலைமையிலான இந்த குழுதான் இந்தியாவிலேயே காலநிலை மாற்றத்துக்காக அமைக்கப்பட்ட முதல் நிர்வாக குழு அந்த வகையில் தமிழ்நாடு இந்தியாவுக்கே முன்னோடி மாநிலமாக அமைஞ்சிருக்கு காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதில் மற்ற மாநிலங்களுக்கு ஒரு உதாரணமாக முன்னுதாரணமாக தமிழ்நாடு இருக்கிறது ரெண்டாயிரத்தி எழுபதாம் ஆண்டுக்குள் நெட் ஜீரோ எமிஷன் எட்டுவதற்கான வழிகாட்டியாக இந்த காலநிலை மாற்ற இயக்கம் திகழ்து இதுக்கு உறுதுணையாக உருவாக்கப்பட்டுள்ள பசுமை தமிழ்நாடு இயக்கம் மூலம் பயோடைவர்சிட்டியை முன்னிறுத்தவும் கார்பன் சிங்கை அதிகரிக்கவும் ஏற்கனவே எட்டு புள்ளி மூணு கோடி மரக்கன்றுகள் நடப்பட்டிருக்கு நம் மாநிலத்திற்கு இயற்கை அரவனாக விளங்கக்கூடியது மிக நீண்ட நெடிய கடற்கரை அதை வலுப்படுத்துகிற வகையில் தமிழ்நாடு நெய்தல் மீட்சி இயக்கம் உருவாக்கப்பட்டிருக்கு இந்த இயக்கத்தின் மூலமாக ஆயிரம் மீட்டர் பரப்பளவுக்கு அலையாத்திக் காடுகள் கடல் கடல் பற்கள் பொருட்கள் மற்றும் பிற கிரிட்டிகல் எபெண்டிக்ஸ் உருவாக்குதல் மற்றும் மீட்டெடுத்தல் போன்ற முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டு வருகிறது இந்த சூழல் அமைப்புகள் கார்பன் சிங்குகளாகவும் கடல் அரிப்பிலிருந்து கடற்கரையை பாதுகாப்பதாகவும் அமையும் தமிழ்நாடு புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் உற்பத்தியில் இந்தியாவிலேயே மூன்றாவது மாநிலமாக இருக்கு காற்றாலை மூலம் ஆண்டுக்கு பதினோராயிரத்தி தொள்ளாயிரம் மில்லியன் யூனிட் மின்சாரமும் கிடைக்கிறது ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் தமிழ்நாட்டோட ஐம்பது விழுக்காடு ஆற்றல் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம் பெறுவதை குறிக்கோளாக கொண்டுள்ளது தமிழ்நாட்டின் காலநிலை திட்டத்தில் முக்கிய தூணா விளங்குறது ஊரக நீர் பாதுகாப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மூலம் ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் ஐயாயிரம் சிறிய நீர்ப்பாசன கூடங்கள் அமைக்கப்படவிருக்கிறது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டில் ரெண்டு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி ஒரு இயற்கை வள மேலாண்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு முதல் மேற்கொள்ளப்பட்ட பரப்புரைகள் மூலம் நூறு நாள் நீர் சேகரிப்பு இயக்கமானது நீர் பற்றாக்குறையையும் தீர்ப்புவதற்காகவும் வேளாண்மை அதிகரிக்கவும் ஒன்று புள்ளி மூணு லட்சம் நீர் சேகரிப்பு அமைப்புகள் இருக்கின்றது பன்னெண்டு மாநகராட்சிகள் மற்றும் ஒன்பது நகராட்சிகளில் நீர் வழங்கல் மற்றும் கழிவு நீர் கழிவுநீர் வடிகால் அமைப்புகள் காலநிலை மாற்றத்தின் தாக்கங்களை எதிர்கொள்வதற்கு ஆயத்தமாக வண்ணம் நவீனப்படுத்தப்பட்டிருக்கு மேலும் இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தேழு நகர்ப்புற நீர்நிலைகளை மறு சீரமைப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட பணிகள் நீரின் அளவையும் தரத்தையும் அதிகரித்து நகர்ப்புறங்களின் நிலை நிலைத்தன்மையை வலுப்படுத்தி இருக்கிறது ஆசிய வளர்ச்சி வங்கி நிதி உதவியோடு காவிரி கழிமுக பகுதியில் பருவநிலை மாறுதல் தழுவுதல் திட்டம் கடற்கரை மாவட்டங்களை புயல்களிலிருந்து பாதுகாத்தல் காலநிலை மாறுபாடுகளினால் ஏற்படும் வெள்ள பாதைகளை தணித்தல் பாசன வசதியை மேம்படுத்துதல் கடல்நீர் உட்பகுதியைத் தடுத்தல் ஆகிய பணிகளை மேற்கொள்ளப்பட்டு வருது இந்த திட்டத்தின் முதல் பகுதியாக அடப்பாறு ஹரிச்சந்திரா நதி வெள்ளையாறு பாண்டவையாறு வலவனாறு வேதாரண்ய கால்வாய் ஆகிய ஆறு ஆறுகள் மற்றும் பதிமூணு நீரேற்று நிலையங்களில் பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளது இதன் தொடர்ச்சியாக பெண்ணாறு பாமினியாறு கோரையாறு மணங்கொண்டனாறு மரக்கா குறையாறு கடுவையாறு ஆகிய ஆறு ஆறு ஆறுகள் மற்றும் ஆறு நீராற்று நிலையங்களை மேம்படுத்துவதற்காக முதல் நிலை திட்ட திட்டிக்க ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்பில் தயார் செய்யப்பட்டு இந்திய அரசின் பொருளாதார விவகாரத்துறைக்கு கடனுதவி வேண்டி சமர்ப்பிக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருது இது எல்லாமே இயற்கையை பாதுகாக்கிறதுல நம் மாநிலம் முன்னிலையில் இருக்கிறத எடுத்துக்காட்டுது தமிழ்நாடு ஈரநிலை இயக்கத்தின் முயற்சிகளால் தமிழ்நாட்டில் இருந்த ராம்சர் தலங்களின் எண்ணிக்கை ஒன்றிலிருந்து பதினெட்டாக அதிகரிச்சிருக்கு இதன் மூலம் முக்கியத்துவம் வாய்ந்த சூழல் அமைப்புகளை பாதுகாக்கிறதுல நம்மளோட அரசுக்குள்ள உறுதிப்பாட்டை நீங்கள் அறியலாம் தமிழ்நாட்டின் காலநிலை முன்னெடுப்புகளின் வெற்றிக்கு காரணமாக இருக்கிறது பொதுமக்கள் தான் என்பதை நான் சொல்ல தேவையில்லை மீண்டும் மஞ்சப்பை போன்ற பரப்புரைகள் துணி பைகளின் பண்பாட்டை பயன்பாட்டை அதிகரிச்சிருக்கு ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய நிகழி பொருட்களின் பயன்பாட்டை கணிசமாக குறைச்சிருக்கு முன்பு இருந்ததை விட இப்போ சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வு மக்களிடையே குறிப்பாக இளைஞர்களுடைய அதிகமாக இருக்கிறது இந்த விழிப்புணர்வை பயன்படுத்தி திட்டங்களை தீட்டி வருகிறோம் வெப்ப உயர்வு தடுப்பு நடவடிக்கைகளை உடனடியாக முன்னெடுக்கணும் என்ற எச்சரிக்கையை ஐநா காலநிலை மாற்றத்திற்கான குழு சொல்லியிருக்கு அதுக்கான நடவடிக்கைகளை நாம் எடுத்து வரோம் வெப்ப அலையை மாநில பேரிடராக தமிழ்நாடு அரசு அறிவித்து அரசு எதிரில் வெளியிட்டுள்ளது வெப்ப அலையை எதிர்கொள்வதற்கான நீர்ச்சத்து மிகுந்த பொருட்களை கொடுக்க மாநில பேரிடர் மேலாண்மை நிதியை பயன்படுத்திக் கொள்ளலாம் அலை தாக்கத்தின் போது தண்ணீர் பந்தர்கள் அமைத்து குடிநீர் வழங்குவதற்கும் மாநில பேரிடர் மேலாண்மையை பயன்படுத்திக் கொள்ளலாம் என அரசு தெரிவித்துள்ளது கடந்த ஏப்ரல் மே மாதங்களில் கடுமையான வெயில் வாட்டிச்சு வெப்பலை மேலாண்மை தொடர்பாக என்னுடைய தலைமை ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட்டு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்கள் சமூக மையங்கள் மகப்பேறு மருத்துவமனை ஆகியவற்றில் வெப்பவலையால் பாதிக்கப்படு பாதிக்கப்படுவோருக்கு சிகிச்சை அளிக்கும் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டன இந்தியாவில் அதிக மக்கள் தொகுதியான நகரங்களில் ஐந்தாவது பெருநகரமாக சென்னை இருக்கு கடந்த இருபது ஆண்டுகளாக நிகழ்ந்து வரும் விரைவான நகர மக்களுக்கு ஏற்ப இயற்கை வளம் மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகா பாதிக்காத வகையிலும் பல்வேறு சவால்களை சமாளிக்கும் வகையிலும் காலநிலைக்கான செயல் திட்டத்தை தயாரிக்கும் சி ஃபார்ட்டி நகரங்களுக்கான கூட்டமைப்பில் சென்னை மாநகராட்சி இணைந்துள்ளது அந்த அளவு முன்னெச்சரிக்கையாக அரசு செயல்பட்டு வருது காற்று மாசுபாடு சமீப காலமாக ஒரு தீவிரமான சுகாதார சவாலாக இருக்குன்னு ஐநா சொல்லியிருக்கு நம்ம இந்திய தலைநகர் டில்லியில் அதோட பாதிப்புகளை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இவை அனைத்தையும் கவனத்தில் கொண்டு திட்டங்களை தீட்டணும் மதிப்புக்குரிய உறுப்பினர்களுக்கு இங்கு நான் ஒன்றை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் பொருளாதார மேம்பாட்டையும் சுற்றுச்சூழல் பொறுப்புணர்வையும் இரு கண்களாக நினைச்சி தொடர்ந்து செயலாற்றி செயலாற்றிவிடுறோம் அதுக்கான நீர்நிலைகள் மறுசீரமைப்பு நீர்நிலைகள் மறுசீரமைப்பு கிளைமேட் ரெக்சிலியன்ட் சிட்டிஸ் உருவாக்குறது பயோடைவர்சிட்டியை பாதுகாக்கிறதுன்னு முன்னெடுப்புகளை எடுக்கிறோம் இந்த பயணத்தில் சேர்ந்து தமிழ்நாடு அரசுக்கு அனைத்து ஆலோசனைகளும் வழங்க உங்களுக்கு நான் அழைப்பு விடுக்கிறேன் நாம் அனைவரும் இணைந்து தமிழ்நாட்டை உலக அரங்கில் காலநிலை திறன் மற்றும் நீடித்த நிலை வளர்ச்சியில் மற்ற மாநிலங்களுக்கும் நாடுகளுக்கும் முன்னோடியாக மாற்றி காட்டுவோம் என்பதை இந்த கூட்டத்து மூலமாக உறுதி எடுத்துக்கிட்டு செயல் திட்டங்களை முன்னெடுப்போம் நம்மளோட வழித்தோன்றல்களாக இந்த பூமியில் வாழப்போகிற குழந்தைகள் மற்றும் எதிர்கால சங்க சந்ததியினருக்கு பசுமையான இயற்கைக்கு கேடுகள் விளைவிக்காத உலகத்தை கொடுக்க நம்மோடு வாழ்நாள திட்டங்களை முன்னெடுத்தோம் அதில் வெற்றி பெற்றோன்னு வரலாறு சொல்லணும் அதுதான் காலத்துக்கும் நமக்கான பெருமை என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்